Welcome to Tamil Joy. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை அழுத்தி அப்டேட்டுகளை உடனுக்குடன் பெறுங்கள். அடுத்த டெஸ்ட் போட்டியில் கண்டிப்பாக ஓபனிங் பேட்ஸ்மேனாகவே களமிறங்குகிறார் நம்ம ஹிட்மேன் ரோஹித் சர்மா. இந்திய கேப்டன் விராட் கோலி வெளியிட்ட சுவாரஸ்யமான தகவல் அது என்ன தகவல்னு விரிவாக பார்ப்போம் வாங்க. இந்தியா வெர்சஸ் ஆஸ்திரேலியா மோத உள்ள மூன்றாவது டெஸ்ட் போட்டியை முன்னிட்டு ஆஸ்திரேலியா நாட்டின் வலைதள ஊடகம் ஒன்றுக்கு சற்று முன்பு பேட்டியளித்த நம்ம இந்திய கேப்டன் விராட் கோலியிடம் நிருபர் ஒருவர் அடுத்த போட்டியில் ரோஹித் சர்மா விளையாடுவாரா என்று கேள்வி எழுப்பினார். அதற்கு பதிலளித்த விராட் கோலியோ, கண்டிப்பாக விளையாடுவார், அவருக்கான வாய்ப்பு அவருக்குத்தான் கொடுக்கப்படும். T20 ODI போட்டிகளில் அவர்தான் இந்திய அணியை பலமுறை காப்பாற்றியுள்ளார். ஆகவே டெஸ்ட் போட்டிகளிலும் அதை அவர் செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களின் அனைவருடைய எதிர்பார்ப்பாகவும் உள்ளது என்று கூறியிருந்தார் விராட் கோலி. மேலும் விராட் கோலி இப்படி பேசியதை வைத்து பார்த்தால் கண்டிப்பாக நம்ம ஹிட்மேனை மூன்றாவது டெஸ்டில் பார்க்க போகிறோம் என்பதை விட ஓபனிங் பேட்ஸ்மேனாகவே பார்க்க போகிறோம் என்பது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது. மேலும் ஆஸ்திரேலியா பவுலர்களில் நாதன் லயன், பேட் கம்மின்ஸ் போன்ற பவுலர்களின் பந்து வீச்சை அடித்து ஆடினால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் என்று முன்னாள் வீரர் சௌரவ் கங்குலியே நேற்றைய தினம் தெரிவித்திருக்கிறார். ஆகையால் அதை கருத்தில் கொண்டுதான் ரோஹித் சர்மாவை அடுத்த போட்டியில் ஓபனிங் பேட்ஸ்மேனாக இறக்குவதற்கு விராட் கோலி முடிவெடுத்திருப்பார் என்கின்றனர் கிரிக்கெட் விமர்சகர்கள். சரி, நீங்க இப்ப சொல்லுங்க, அடுத்து வரும் டெஸ்ட் போட்டிகளில் ரோஹித் சர்மாவை ஓபனிங் பேட்ஸ்மேனாக களமிறக்குவதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.